ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel. And இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மாட்டு பொங்கல் vlog. ஆக்சுவலாக ஏன் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னா இடையில எனக்கு ரொம்ப உடம்பு சரியாமல் போயிடுச்சு. அதனால தான் வந்து வீடியோ வந்து போட முடியல. ஸோ மாட்டு பொங்கல் அன்னைக்கு காலையில் யூஸ்வலாக வந்து எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாட்டு பொங்கல் தான் ரொம்ப பெஸ்ட்டாக அண்ட் ரொம்ப சூப்பராக வந்து நடக்கும். காலையிலே மாமியார் வந்து வாசல்லாம் தெளித்து போட்டாங்க. அப்படியே ஊற்றாங்கன்னே ஃபுல்லாக அப்படியே மொழியிடலாம், இல்லாட்டி கலர் பிடிப்பே தெரியும்.
கோலம் போடவா?
ஆமாம், நேற்று வந்து ப்ராப்பராக கோலம் போடாதனால இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து மாட்டுப்பொங்கல் அன்றைக்கி கோலம் போட போகிறோம். ஆக்சுவலாக இதெல்லாம் சென்னையில் வாங்கினதுங்க, 10 10 ரூபா தான். ஆனால் இங்கே ஒரு பொட்டுனா 10 ரூபான்னு விற்கிறாங்க மணப்பாறையில். இதெல்லாம் போன வருஷம் கோலம் போட்டு மிச்சம் இருந்தது, இது இந்த வருஷம் கோலமாக வாங்கினது. இப்போ நம்ம வந்து இங்கே வந்து மாட்டு கோலம் போடலாமா? மாடு அண்ட் என்னோட இந்த கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரங்கோலி ஆக்சுவலாக வந்து நம்ம ஒரே ஒரு அந்த ஒரே ஒரு 2 விரலில் வச்சு போடுறத விட ஒரு 3 விரல் யூஸ் பண்ணி போடும்போது கலர் கொடுக்காமே கோலம் வந்து நல்லா கிராண்டாக தெரியும். ஸோ இந்த ரங்கோலி வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. யூஸ்வலாக வந்து எப்பவும் போடுறத விட இந்த மாதிரி பெருசாக ரங்கோலி வந்து எப்போவுமே வந்து வாசலில் கலர் கோலம் தான் போடுவேன். ஸோ இந்த வாட்டி வந்து பெருசாக ரங்கோலி போட்டுட்டு உள்ளே வந்து வேற ஒரு கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் வந்து சாக் பீஸ் வச்சு ஃபஸ்ட்டு ட்ராயிங் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாடு வரைஞ்சா அழகாக இருக்கும்ல. மாடு வந்து என்னதான் நம்ம கோலமாவில் வரைஞ்சோம் அப்படின்னா வரைய வரைய அது தப்பாகவே வந்துகிட்டே இருக்கும். ஸோ மறுபடியும் அழிச்சு அழிச்சு வரைவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாக் பீஸில் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கலர் பொடி கொடுத்துட்டு அப்புறமேட்டு ஒயிட் கோலமாக வச்சு நான் வந்து அவுட்லைன் கொடுக்கலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் கோலமாவெல்லாம் கலர் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சென்னையில் வாங்கினது சூப்பராக இருந்துச்சு. பட் மணப்பாறையில் வாங்கின கோலமாவு கலர் அந்த அளவுக்கு எனக்கு பிரைட்டாக தெரியவே இல்லை. துவரங்குறிச்சிலையும் போய் வாங்கி பார்த்தேன், அதுவுமே வந்து நல்லா நான் எதிர்பார்க்குற மாதிரி அந்த பிங்காக நல்லா நல்ல ஒரு இந்த பருக்கில் அந்த இந்த ஸ்கை ப்ளூ அண்ட் வந்து ஒயலெட்டில் இருக்குல்ல அந்த மாதிரி நல்லா திக்கான ஷேடாக கிடைக்கல. சரி இருக்கிறத வச்சு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆக மொத்தம் இந்த கோலத்துக்கு என்னென்ன கலர் தேவையோ அது எல்லாமே என்கிட்ட இருந்துச்சு.
தற்போது ஆரம்பிக்கப்படுகிறது. ஊர் பொதுமக்கள் மற்றும்
யஷ்விகா போட்டி ஆரம்பிக்க போறாங்க. போய் போட்டில ஜெயிச்சுட்டு வா, ஓடு.
மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறோம்.
எதுக்கு அம்மா எல்லா பிள்ளைங்களும் அம்மாவோட வந்து நிக்குது?
யாராவது அம்மாவோட வராங்களா?
கோவில் திருப்பணியை அழைக்கின்றோம்.
ஊரில் காம்படிஷன் வச்சுட்டு கூப்பிட்றாங்க. ஸோ இவ்வளோ போன்னு சொன்னால் நீங்கள் அம்மா வந்தால் தான் நான் போவேன்னு சொல்கிறா. ஊரில் இருக்க குழந்தைங்களாம் ஒரு குழந்தை கூட அம்மா கூப்பிடல. அவங்க வீட்டில் இருக்க வேலையை தான் பார்க்குறாங்க. ஆனால் இவன் மட்டும் அம்மா கூப்பிட்றா. பாருங்க, ஏன்னு கேளுங்க, நீங்களே கேளுங்க அவளை. ஏன் ஸ்வீகா போக்கே அம்மா?
ஏன்னா
ஜெயிக்கணும் பார்க்கணும்.
அம்மா ஓ, அவ என்ன அரசத்துல கேட்டா தெரியுமா? அவ ஜெயிக்கிறத அம்மா பார்க்கணும்ல.
அவ இந்த வருஷம் ஒரு டிஃபன் பாக்ஸ் வாங்க மாட்டான், வீட்டுக்கு வந்துட்டான்.
யாரு? சரி, என்கரேஜ் பண்ணும்.
இப்ப அவ என்கரேஜ் தான் தெரியுமா? நீ வந்து ஜெயிச்சு முத வாங்கு, அப்புறம் நான் வாங்குறேன் அப்படின்றா. அப்புறம் எப்படி என்கரேஜ் பண்ண உனக்கு?
அப்படியா சொன்னா? அப்படிலாம் ஆகக்கூடாது. பெரியவங்களுக்குலாம் லேட்டாக தான் வைப்பாங்க.
வினோத் சொல்றான், நீ டிஃபன் பாக்ஸ் வாங்கிட்டு வீட்டுக்குள்ள வராத அப்படின்ட்டான். எனக்கு கோலம் நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
ஜஸ்ட் ரியாக்ஷன் கோலத்தை பாருங்க.
இப்போ பேசுங்க எனக்கு.
ஃபைனல் கோலம் பார்த்துருக்கீங்களா? அதான்.
இங்க
அண்ட் என்னோட இந்த ரங்கோலி அண்ட் குட்டியாக இருக்கக்கூடிய இந்த மாட்டு பொங்கலுக்கு நான் போட்ட இந்த கோலத்துக்கு எவ்வளோ வந்து மார்க் கொடுப்பீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்கா இல்லையா மாடுன்னு சொல்லுங்கள். ஆக்சுவலாக ஊரில் எல்லா குழந்தைங்களும் கோயிலுக்கு வந்து போயிட்டாங்க. எங்கள் வீட்டுக்கு அப்படியே பின்னாடி கோவில், போட்டிக்கு போயிட்டாங்க. இந்த ஜஸ்வி குட்டி வந்து போகவே மாட்டா. கண்வி வந்து போக தூங்கி எழுந்திரிச்சுட்டு போக ரெடியாக இருந்தான். ஆனால் ஜஸ்வி குட்டி அம்மா நீ வா நீ வா அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தா. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நானும் என்ன பண்ணிட்டேன், பாப்பா ரெண்டு பேர்த்துக்குமே வந்து குளிச்சு கிளப்பி விட்டுட்டு நான் வந்து நார்மலாக வந்து கோயில் போகும்போது நம்ம வந்து நைட்டிலாம் போட்டு போகக்கூடாதுல்ல, அதனால வீட்டு பக்கத்துலாம் என்னதான் இருந்தாலும் சாரி கட்டிட்டு போகணுமேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா சாரி வந்து வியர் பண்ணிட்டேன்.
சரி ஓகே, நீ போட வரியா? ஐயோ டிவி போட ஆரம்பிச்சிச்சா? போடு கண்ணு, சாக்லேட்டை கொடுத்துட்டு போடுறா. ஃபுல்லாக போடக்கூடாதா? ஆ கொடு. ஆ போய் கிண்டி விடு, ஓடு. குச்சி வச்சு கிண்டி விடுறியா? அதுக்குள்ளே சித்தப்பா சாப்பிட்டானா? ஆ குச்சி வச்சு கிண்டு கிண்டு, குச்சி வச்சு. அனுட்டி குச்சி வச்சு கிண்டுறாம்மா.
ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் டைம் வந்து மாடு வந்து பிடிக்கிறனால அது முட்டுமோ முட்டாதோன்னு பயந்துட்டே இருந்தேன். ஏன்னா வந்து மாமியார் வினோத் ரெண்டு பேர் தானே ரெகுலராக வந்து பார்த்துக்கிறாங்க. ஸோ நான் ஃபஸ்ட் டைம் படிக்கும்போது முட்டுமோன்னு பயந்தேன். பட் வந்து முட்டவே இல்லை. ரொம்பவே சாந்தமாக சமத்தாக இருந்துச்சு.
இது ஏன் போகுது எங்கேயோ? போ போ செத்தான்.
கோலம் போட்டு
சரி போ, வேற வழி இல்லை. அது பாரு, அது கொடுத்துட்டு அதுக்கு வழி கூட உனக்கு இல்லை மாமா. இவ்வளோ ஓரமாக போகுது பாரு.
அண்ட் நம்மளோட Jasvika Media Instagram பேஜில் வந்து மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு நான் வந்து ஒரு சின்ன மாடு வந்து குளிப்பாட்டுற மாதிரி ஒரு கிளிப் வந்து போட்டிருந்தேன்னா நிறைய பேர் என்ன கேட்டீங்க, நிஜமாவே அது வந்து உங்கள் மாடா இல்லை வந்து மாடை குளிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஷூட்டுக்காக வேறு யாராவது மாடு வாங்கிட்டு இருந்தீங்களா கேட்டீங்க. இல்லை, இது எங்களோட மாடு. எங்கள் வீட்டில் ஒரே ஒரு மாடு தான் இருக்குது. ஸோ அதான் வந்து வருஷம் வருஷம் அழகாக குளிச்சு விட்டு அந்த கொம்புலலாம் வந்து சூப்பராக வந்து பெயிண்ட் அடிச்சு விடுவோம். இந்த வாட்டி மாமா வந்து பெயிண்ட் அடிக்கிறதுக்காக வாங்க தான் போனார். பட் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கும்போது நான் வந்து ஃபோன் வந்து எடுக்கவே இல்லையா, போட்டியில் அதனால வந்து என்னால் வந்து எடுக்க முடியாதனால
மாமா வந்து கலர் பொடி மட்டும் வாங்கிட்டு வந்தார். அழகாக குளிச்சு விட்டு அதுக்கு வந்து சூப்பராக வந்து கலர் பொடியெல்லாம் அப்ளை பண்ணி மாடு சூப்பராக இருக்கும். அண்ட் ரெகுலராக வந்து மாட்டுக்கு வந்து மாலையெல்லாம் வந்து போட்டு விடுவோம். ஸோ இன்றைக்கி வந்து மாலை வந்து போட்டு விடல, நார்மலாக வந்து கலர் பொடி மட்டும் வச்சு அப்ளை பண்ணி விட்டோம். இன்றைக்கி ஈவினிங் போல் பார்த்திங்க அப்படின்னா எங்கள் கோவிலில் வந்து பொங்கல் வச்சு மாடு வந்து விரட்டுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க, கண்ணுக்குட்டி விரட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வீடியோ வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன் நாளைக்கு, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் உங்கள் ஊரில் மாட்டுப்பொங்கல் எப்படிலாம் நடக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம், ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் ஊரில் வந்து இந்த வருஷம் தான் வந்து போட்டி வந்து வச்சாங்க. செம்ம ஃபன்னாக என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. அந்த வீடியோ நான் சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். உடம்பு சரியில்லாதனால தான் நான் ரெகுலராக வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ண முடியல. அண்ட் மாடு வந்து குளிப்பாட்டுறது ரொம்பவே வந்து பயமாக இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் வந்து குளிப்பாட்டுறதுனால ஒரு விதமான பயம் இருக்கும்ல. பட் இந்த வாட்டி வந்து பசுமாடு தானே, காளமாடுனா பயம் இருக்கும், முட்டிடுமோ என்ன மட்டும். பசுமாடு அந்தளவுக்கு எதுவும் பண்ணாது, சும்மா முரடு பிடிக்கும், ஆனால் அந்தளவுக்கு முட்டவே முட்டாது. ஸோ சமத்தாக வந்து குளிச்சுக்கிச்சு எங்கள் மாடு.